இந்த வனாந்திரத்துல கர்த்தர் தேவைகளை சந்திக்க முடியுமா? இன்னைக்கு மக்கள் கேட்கறாங்க, கர்த்தர் இந்த இவ்வளவு விலைவாசியில செய்ய முடியுமா? முடியும். இவன் பிரச்சனை தான், வனாந்திரத்துல சாப்பாடு போட முடியுமா? நான் போட்டார்ல. எபிரேயர் 3:19. ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தர் போக தடுத்துட்டாரு. இருக்கிறதுலே கொடிய கொடிய காரியம் தேவனை நம்பாமல் இருக்கக்கூடிய காரியங்க. பாவத்திலேயே பெரிய பாவம் அவிசுவாச பாவம் தான். தேவனை நம்ப மறுக்கக்கூடிய பாவம். ரெண்டு அவிசுவாசம் இருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நான் அறியாமல் செய்தபடியினால் நான் இரக்கமிட்டேங்கிறார். அவருக்கு அவிசுவாசம் இருந்துச்சு, ஆனா தெரியாது. சில மக்களுக்கு தெரியும், அறிந்திருக்கிறார்கள், கேட்டிருக்கிறார்கள், அதை பேசியிருக்கிறார்கள், நம்ப மறுப்பார்கள். அவர்களுக்குன்னு வரும்போது நம்ப மறுப்பாங்க. சிலருக்கு செழிப்பை பத்தி தெரியும், தெரியுமா? தெரியும். செழிப்பை பிரசங்கமே பண்ணுவான், ஆனா தன்னை செழிப்புன்னு பார்க்க மாட்டான். தான் ஒரு ஏழை விசுவாசியும் பார்ப்பான். கேட்கறதில்ல, நம்ப மறுக்கிறது. நான் ஐஸ்வர்யவான், நிறைவுள்ளவன் என்று நம்ப மறுக்கிறது, தெரிந்து மறுக்கிறது. ஏன் போல? படிப்பு இல்லாதனால போலையா? நாங்கள் அவங்க இஸ்ரேல் மக்கள் கானான் தேசத்துக்கு போல, ஏன் போல? படிப்பு இல்லையா? நம்ப மறுத்தாங்க. இன்னைக்கு மக்கள் பாருங்க, நான் யாரையும் பிளேம் பண்ணலை, கண்டம் பண்ணலை, உங்க அவிசுவாசம் கண்டம் பண்ணலை. ஆனா ரெஸ்பான்ஸ் எடுங்க. என் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதுக்கு எனக்கு பொறுப்பு இருக்குன்னு நினைங்க. நீங்கள் மக்கள்கிட்ட எல்லாமே என்ன செய்வாங்கன்னா, அவங்களால தான், இவங்களால தான், இவங்களால தான் என் பிள்ளை கெட்டு போயிட்டா, அவங்களால தான் அவன் பிள்ளை கெட்டு போயிட்டா. உன் பிள்ளை கெட்டு போனா காரணம் என்ன? நீ தான் காரணம். யாரு மேலேயும் பொறுப்பு சொல்லக்கூடாதுங்க. ரெஸ்பான்சிபிள் நீங்க எடுக்கணும். பிள்ளையை கத்தரை வளர்க்கறதுக்கு உங்க கையில தான் கொடுத்துருக்கிறாரு. பொறுப்படுங்க, ரெஸ்பான்சிபிள் எடுங்க. என்ன செய்யணும்? கேளுங்க. விசுவாசம் கேள்வினால் வரும். கேள்வி தேவனோட வார்த்தையை கேட்கறதுனால வரும். அவிசுவாசத்தை தூக்கி எறிங்க. தேவனை லிமிட் பண்ணாதீங்க. சங்கீதம் எடுப்போம். சங்கீதம் 78 19 வசனம். அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் பேசி, தேவன் வனாந்திரத்தில் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்த கூடுமோ? இதோ அவர் கன்மலையை அடித்ததனால் தண்ணீர் புறப்பட்டு நதிகளாய் புரண்டு வந்தது. அவர் அப்பத்தையும் கொடுக்க கூடுமோ? நம்முடைய ஜனத்திற்கு மாம்சத்தையும் ஆயத்தப்படுத்துவாரோ என்றார்கள். வித்தைங்க. தண்ணியெல்லாம் கொண்டு வந்தாரு, அதெல்லாம் அற்புதம் செஞ்சாரு. வனாந்தரத்தில் சோறு போடுவாராங்கிறான். கடை இல்லை, பேக்கரி இல்லை, காசு இருக்கு, பேக்கரி இல்லை, எப்படி போடுவாரு?
கண்மலையை திறந்து தண்ணீரை கொண்டு வந்தாருங்க. எல்லார் வீட்லையும் அழிவு, உங்க வீட்டில் அழிவு இல்லை. அத்தனை அற்புதங்களையும் கண்டு என்ன சொல்றான்னா, இந்த வனாந்திரத்துல கர்த்தர் என் தேவைகளை சந்திக்க முடியுமா? நீங்க மக்கள் கேட்குறாங்க, இவ்வளவு பண வீக்கத்துல விலைவாசி மத்தியில நம்ம வீடு வாங்க முடியுமா? போய் லேண்டை கேட்டாவே நெஞ்சடைக்கிற மாதிரி இருக்கு. சென்ட்டு 50,000 சொல்லணும்னா 5 லட்சங்கிறான் அவன். வேணாம்ப்பா, ஏதாச்சும் ஹவுசிங் பிள்ளை எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்க தேவனை லிமிட் பண்றீங்கன்னு அர்த்தம். எந்த காலகட்டத்திலையும் தேவனை லிமிட் பண்ணாங்க. விசுவாசிக்கிறது பெருசா விசுவாசிக்கிறாங்க. வார்த்தை சொல்லுது, வசனம் சொல்லுது, முந்தின நாட்களை பார்க்கலாம் பிந்தின நாள் சிறப்பாக இருக்குன்னா நல்லா இருப்போம், அப்படி இருப்போம், வீடு வாங்குவோம், நல்ல கார் வாங்குவோம், நல்ல கார் வாங்குவோம், கார் வாங்குவோம்னு சொல்லலை, நல்ல கார் 30,000 ரூபாய்க்கு கார் வாங்கிடலாம். டூ வீலர் ரேட்டை காட்டிலும் கம்மியான கார்லாம் இருக்குங்க. நீங்கள் பாதி தூரக்கு அப்புறம் நீங்கள் தள்ளி விட்டு போகணும். நல்ல கார், ஆரோக்கியமான கார், அது விசுவாசிங்க. வீட்டில் 2 பிள்ளை வந்துருச்சு, பிள்ளைகளை வளர்ந்துருச்சுன்னா கார் நிப்பாட்டுற அளவுக்கு வீடு. கர்த்தர் இந்த போல விலைவாசியில செய்ய முடியுமோ? முடியும். அவன் பிரச்சனை தான், வனாந்திரத்தில் சாப்பாடு போட முடியுமா? நான் போட்டார்ல. ஆனால் வனாந்திரத்தில் நான் வச்சு கொடுத்தாருங்க. 30 நாள் மூக்கு முட்டை நான் வச்சு கொடுத்தாருங்க. யார்கிட்ட கேட்ட என்ன ஏன்ட்ட கேட்குற, செய்கிறது பாருங்க. செத்தான். ஏன் செத்தான்? நம்ப மறுத்ததுனால செத்தான். கான்ஃபிடண்ட்டாக கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க.